காசு பணம் வரும் போகும், நல்ல மனசு தான் ரொம்பவே முக்கியம். ஆகாஷ் செல்வி கிட்ட அது அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பாக்கியலட்சுமி ஒரு குடும்ப கதை அப்படின்னு சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுனே சொல்லலாங்க. இதில் எவ்வளவோ நெகட்டிவ்லாம் இருந்திருக்குது, இந்த ரெண்டு பொண்டாட்டி கதை அதெல்லாம் விடுங்க. ஆனால் பாக்கியா சிங்கிளாக நின்று எவ்வளோ பிரச்சனைகளை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணாங்க, அதை தான் நம்ம முக்கியமாக வந்து பார்க்கணும். அதுதாங்க, எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலுமே பார்த்திங்கன்னா பெண்ணாக அதை வந்து நம்ம இது அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி மூலையில் உட்காந்துராம அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடணும். அதுதான் இதில் மெயினே. உண்மையாகவே ஸ்டோரி ரொம்பவே நல்லா தான் இருந்தது. ஏன்னா பாக்கியா வந்து ரொம்பவே போராடிட்டாங்க, எல்லா விஷயங்களையும் தனியாக அவங்க நின்று போராடினது உண்மையாகவே வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான். ஒரு சில ஆடியன்ஸ் வந்து தயவு செஞ்சு பாக்கியலட்சுமியை முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்தாலுமே இதுக்கு ஃபேன்ஸுமே அதிகமாக தான் இருக்குது. பாக்கியலட்சுமி முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வருத்தப்படுற கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது எழில் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அதை பார்த்ததுக்கப்புறம் பாக்கியாவோட மொத்த குடும்பத்துக்கும் உண்மை தெரிய வருது. அதாவது சுதாகர் தான் நிதிஷை வந்து ஏதோ பண்ணியிருக்கிறாரு, இனியா தள்ளி விட்டனால நிதிஷ்க்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே வந்து புரியுது. ஆனாலுமே ஒரு சந்தேகம், சொந்த பையனை எதுக்காக வந்து இப்படி சுதாகரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சந்தேகம் வருது. இங்கே பாக்கியா வந்து யோசிக்கிறாங்க, அதுதான் எனக்குமே புரியலை, சுதாகரோட சொந்த பையன் அவரே எதுக்கு கொல்லணும், அவ்வளோ பெரிய மோசக்காரனா, அவ்வளோ பெரிய அயோக்கியனா அந்த சுதாகரன், சொந்த பையனையே கொல்ற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் இருந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று மறைஞ்சிருக்கலாம் எதனாலும் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, இனியா உனக்கு எதுனாலும் சந்தேகம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே இனியா வந்து யோசிச்சு சொல்கிறாங்க, ஒரு டைமு அவங்களுக்குள்ள சண்டை நடக்கும்போது இந்த மாதிரி உங்கள் சொந்த பையனாக இருந்தால் இப்படிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி ஒரு மாதிரி பேசினாங்க, எனக்கு இப்போவும் அதெல்லாம் ஞாபகம் இருக்குது, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, சுதாகரோட சொந்த பையன்தான் நிதிஷா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம இனியா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. நிதிஷை பார்க்க போகும்போது இனியா கிட்ட நிதிஷ் சுதாகரை ரொம்பவே தப்பாக பேசின எல்லா விஷயங்களையுமே வந்து சொல்கிறாங்க. இதனால இங்கே பாக்கியா வந்து சந்தேகப்படுறாங்க. அப்போது இதில் வந்து ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்குது, நமக்கு தான் அது தெரியலை, உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது உடனே இனியா இந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காமா மீடியாவில், அவளுக்கு எல்லா விஷயமும் தெரியும், சுதாகர் மொத்த குடும்பத்தோட ஹிஸ்ட்ரியும் அவளுக்கு தெரியும், அவகிட்ட கேட்டால் கண்டிப்பாக இதனால ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டையுமே கால் பண்ணி கேட்குறாங்க. அவங்க ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு சுதாகரோட மொத்த குடும்ப ஸ்டோரியுமே வந்து சொல்லிடுறாங்க. இனியாவுக்கு அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இனியா, அப்படி உன் ஃப்ரெண்டு என்ன தான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி சுதாகரோட சொந்த பையனே நிதிஷ் கிடையாது, நிதிஷோட அப்பா இறந்துட்டாராம். அந்த டைமில் தான் சுதாகரை வந்து நிதிஷோட அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் வாங்கின ப்ராப்பர்ட்டி எல்லாமே இவர் பேர்லேயே வாங்கிக்கிட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லவும் இங்கே மொத்த குடும்பமும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இந்த ஒரு ஆதாரம் மட்டும் பத்தாது சுதாகர் கொலையாளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிக்க வேறு எதுனாலும் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது இங்கே நம்ம ஆகாஷ் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. சுதாகர் வாயாலேயே நம்ம உண்மையை வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீ தானே நிதிஷை வந்து கொலை பண்ண, உன் பையனை நீ தானே கொன்ன, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், ஒழுங்கா நான் சொல்கிற இடத்துக்கு வா கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்தையும் உளறிடுறாரு. உனக்கு எப்படி தெரியும், உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, வீடியோ ஆதாரம் இருக்குது, உனக்கே தெரியாமல் நீ வந்து தப்பு பண்ணிட்ட, அதை நீ வந்து கவனிக்கலை, அது இப்போ என் கையில் வந்து நல்லாவே மாட்டிக்கிச்சு, இந்த ஒன்று போதும் உன்னை வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளுறதுக்கு, எல்லாமும் பண்ணிவிட்டு தப்பே பண்ணாதவங்க மேலே பழியை தூக்கி போட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து மிரட்டுறாரு. சுதாகர் பயந்துக்கிட்டு, இங்கே பாரு, இந்த வீடியோ ஆதாரத்தை நீ யாருக்குமே கொடுத்துறாத, உனக்கு எவ்வளோ பணம் வேணும், எத்தனை லட்சம் வேணும், எத்தனை கோடி வேணும், நான் தரேன், நீ எங்கே வர சொல்கிறேன் நான் வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் தான் இந்த கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற யாருக்குமே தெரியக்கூடாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து உளறி கொட்டிடுறாரு. இதெல்லாம் வந்து அழகாக அந்த ரெக்கார்ட் பண்ணி வச்சுறாங்க ஆகாஷ், இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி சரி நானே வந்து கால் பண்ணுவேன், எப்போ வரணும் எங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு காலை கட் பண்ணிடுறாங்க. அந்த ஆடியோ ஆதாரத்தை கொண்டு போயிட்டு பாக்கியா ஃபேமிலிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த சுதாகர் தான் இந்த வேலையை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அவனே அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்டான். இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது இனியாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மையாகவே ஆகாஷ் நீ ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு செழியன் எழில் வந்து பாராட்டுறாங்க. இங்கே பாட்டிக்குமே ஒரு மாதிரி இவங்களை போயிட்டு நம்ம அசிங்கப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கில்ட்டியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வந்து இங்கே சுதாகருடைய வீட்டுக்கு போகிறாங்க. பாக்கியாவை பார்த்ததுமே சந்திரிகா வந்து பயங்கர கோவப்படுறாங்க. நீங்களாம் நல்லா இருப்பீங்களா, எதுக்காக என் பையனை வந்து என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க, இப்படி அநியாயமாக அவனை கொன்னுட்டீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பையன் போன துக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தோட வந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, கோவப்படாமல் கொஞ்சம் நிதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எப்படி என்னால் கோவப்படாமல் இருக்க முடியும், என் பையனை இழந்துட்டு நான் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் நிற்கிறேன், உங்ககிட்ட நல்லா பேசுகிற அளவுக்குலாம் எனக்கு மன தைரியம் இல்லை, அவ்வளோ நல்லவளும் இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இனியாவையும் ஒரு மாதிரி தப்பு தப்பாக வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ரொம்பவே தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறீங்க, நிதிஷை இனியா ஒன்றும் சாகடிக்கலை, இந்த தப்பை பண்ணது வந்து உங்கள் ஹஸ்பண்டு தான், சுதாகர் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் நம்பவே மாட்டேன், அவர் அப்படி பண்ணியிருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா வந்து கதறி அழுகுறாங்க.
நீங்கள் இப்படிலாம் சொன்னால் நம்ப மாட்டேங்க, வாய் வார்த்தையாக இங்கே பாருங்கள், அவன் ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இல்லாமலாம் நாங்கள் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க பாக்கியா. வீடியோ ஆதாரத்தை பார்த்ததுமே சந்திரிகாவோட மனசு அப்படியே சுக்குநூறாக உடஞ்சிருது. தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அப்போது இவர் தான் இப்படி பண்ணாரா, என் பையனை இப்படி கொன்னுட்டாரே, இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சந்திரிகாவை பார்த்து இங்கே பாக்கியாவுமே ஒரு மாதிரி கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லன்னு தெரியல, ஏன்னா நடந்தது அவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அப்படி என்ன கோவம் சுதாகருக்கு உங்கள் பையன் மேலே, எதுக்காக அவர் இப்படி ஒரு முடிவெடுக்கணும், எதனால பிரச்சனையா அவங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே சந்திரிகா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இப்போ தான் ஞாபகம் வருது, நேற்று வந்து ரொம்பவே கோவத்தோடு வந்தார், வந்துட்டு நிதிஷ் எங்கெங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டார். அவனும் ரூம்குள்ளேருந்து வந்தான். அவனை பார்த்ததுமே பயங்கரமாக கோவப்பட்டார், அவனை அடிச்சிட்டாரு. எதுக்காக அடிக்கிறீங்க தோளுக்கு மேலே வளர்ந்த பையனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி ட்ரக்ஸ் உன் பையன் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போது விற்கிறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டான், இவனால் நான் எவ்வளோ அசிங்கப்படுவேன், இவனால் என்னால் வெளியே தலை காட்டக்கூட முடியலை, இவனால் நான் போயிட்டு ஜெயிலுக்குள்ளே உட்காரணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டார். அப்போ வந்து சொன்னார், இனியும் இப்படி பண்ணேன்னா கண்டிப்பாக உன்னை கொல்ல கூட நான் தயங்க மாட்டேன், கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் உண்மையாகவே இப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கலையே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து பையனையும் வந்து கண்டிக்கலை, இவர் பேசுனதையும் நான் பெருசாக எடுத்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து சந்திரிகாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பாக்கியா அங்கேருந்து கிளம்பி இங்கே எழில்செழியனோட பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு இங்கே கோபியை வெளியெடுக்கிறதுக்கான ஏற்பாடு செய்கிறாங்க. வீடியோ ஆதாரத்தை போலீஸ்காரங்க கிட்ட காட்டுறாங்க. இந்த மாதிரி சுதாகர் தான் அவர் பையனை வந்து கொன்னது. நடந்த விஷயத்துக்கும் இனியாவுக்கும் இனியாவோட அப்பாவுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அந்த சுதாகர் பிளான் பண்ணி இனியாவை வந்து அந்த இடத்துக்கு வர வச்சிருக்கிறான், அதனால தான் இனியாவுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவோட அப்பா வந்து அவர் மேலே வந்து பழியை தூக்கி போட்டுக்கிட்டாரு, தான் செஞ்சதா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா இருந்துக்கிட்டு போலீஸ்காரர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. வீடியோ ஆதாரத்தை பார்த்ததுக்கப்புறம் போலீஸ்காரங்களுக்குமே விஷயம் வந்து தெரியுது, சுதாகர் தான் அந்த கொலையை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் வந்து தலைமறைவாயிடுறாங்க. விஷயம் தெரிஞ்சு மீடியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சுதாகர் விஷயம் தான் போயிட்டுருக்குது. தன்னோட பையனை வந்து கொன்னுட்டதா, அதாவது நிதிஷ்க்கு வந்து சுதாகர் வந்து சொந்த அப்பா இல்லை, வளர்ப்பு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் வெளியே வருது. இங்கே கோபியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க பாக்கியா. கோபியை பார்த்ததுமே இங்கே பாட்டி கட்டி பிடிச்ச அழுக, இனியா கட்டி பிடிச்ச அழுக, ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டியை கோபி சமாதானப்படுத்துகிறாங்க. அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் எதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க, அவ்வளோதான், இனி வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு என்னால் தான்ப்பா உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இனியா, எங்களால் தான் உன்னோட வாழ்க்கையே போச்சு, நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கே தான் நம்ம செல்வியும் ஆகாஷும் இருக்கிறாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு தான் பண்ண தப்பை வந்து உணர்ந்துடுறாங்க.
நான்லாம் ஒரு மனுஷியே கிடையாது. உண்மையாகவே செல்வி தான் பெரிய மனுஷி. அவள் எந்த இடத்துல இருக்கிறா தெரியுமா? இப்போது ஒசந்த இடத்துல இருக்கிறா. ரொம்பவே கேவலமாக நினச்சிட்டேன் செல்வி ஒரு வேலைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் தன்னந்தனியாக நிற்கும்போது அவள் நான் பேசுனது எதையுமே மனசில் வச்சுக்காம எனக்காக வந்து நின்னா. அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் வந்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிரடியான ஒரு முடிவு தான் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி இனியா கிட்ட வந்து போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. உன் காலில் கூட நான் விழுகிறேன் இனியா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. பணம் பணம்னு சொல்லிட்டு நான் வந்து பணத்தை தலையில் தூக்கி வச்சு ரொம்பவே ஆடிட்டேன். அதனால தான் இந்த வாழ்க்கையை கூட நான் உனக்கு அமைச்சு கொடுத்தது மெயின் காரணமே. பணம் இருந்தால் போதும் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது கிடையவே கிடையாது. நல்ல மனசு இருக்கணும், நல்லவங்களாக இருக்கணும். அது ஆகாஷ்கிட்டேயும் செல்விக்கிட்டேயும் ரொம்பவே அதிகமாக தாராளமாக இருக்குது. இப்போ அதை நல்லாவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி வந்து ஆகாஷ் தான் உனக்கு எல்லாமே இனியா. எனக்கு முழு சம்மதம் ஆகாஷும் நீயும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு செல்விக்கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. இந்த பிரச்சனைலாம் நடந்தனால வந்து நான் சொல்லலை, இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் செல்வி, உனக்கு சம்மதம் தான். செல்விக்கிட்ட கேட்கவும், என்னம்மா கேள்வி, எனக்கு முழு சம்மதம் சரிங்களா, நீங்கள் எதையும் யோசிக்காதீங்க, நடந்ததெல்லாம் முடிஞ்சதாகவே இருக்கட்டும் நடந்து, இதுக்கப்புறம் என்னெல்லாம் சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க போதோ அதை பார்க்கலாம், ஆகாஷ் இனியாவும் வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வியுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆகாஷ்மே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே வெக்கப்பட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. எழில் செழியன் பார்த்தீங்கன்னா இங்கே ஆகாஷ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாக வந்து பேசுகிறாங்க. நீயும் இனியா விஷயத்தில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணிட்ட இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. இன்னொரு பக்கம் ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க, அழ ஆரம்பிச்சுறாங்க. பாக்கியாவை ஹக் பண்ணி இனியாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நீ எதுக்காகவும் அழக்கூடாது, நீ லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கணும் இனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள்லாம் நடக்க போது நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.